ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்க போகிறோம். கொள்ளு வடையும் தேங்காய் சட்னியும் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், கொள்ளு வடை வந்து மொறு மொறுன்னு அப்படி சூப்பராக இருக்கிறதுக்கு எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சூப்பராக ஒரு தேங்காய் சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொள்ளு வடை செய்கிறதுக்கு ஒரு கப் கொள்ளு நான் வந்து ஒரு 6 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கேன். பாருங்கள், நல்லா ஊறி ரெடியாக இருக்குது. அதே மாதிரி 1/4 கப் கடலைப்பருப்பு 6 மணி நேரம் ஊற வச்சு அதுவும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இனி நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிடலாம். மிக்சி ஜாரில் நான் முதல்ல கடலைப்பருப்பு எல்லாத்தையும் சேர்க்குறேன். இனி ஊற வச்சுருந்த கொள்ளு எல்லாத்தையுமே நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். அடுத்ததாக ஒரு 1/4 டீஸ்பூன் சோம்பு, அதாவது பெருஞ்சீரகம் சேர்க்குறேன். அப்புறம் ஒரு 5 பல் பூடு, நம்ம தோல் முழுசாக உரிக்கணும்னு கிடையாது, வெளித்தோலை உரிச்சிட்டு சேர்த்துருக்கேன். அடுத்தது 3 வரமிளகாய், அதாவது வத்தல் மிளகு சேர்த்துருக்கேன். இவ்வளோத்தையும் சேர்த்து இந்த மாதிரி கொர கொரன்னு நம்ம அரைச்சி எடுத்துக்கிடலாம். பாதி அரைஞ்சும் பாதி அரையாமலும் இந்த மாதிரி ஒரு சப்ஸ்டன்ஸில் இருக்கும். தண்ணி வந்து நம்ம ஒரு சொட்டு கூட விடக்கூடாது. இந்த மாதிரி அரைச்சி இதை ஒரு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ அரைச்ச விழுது எல்லாத்தையுமே பவுலுக்கு மாற்றியாச்சு. இனி நான் 2 பச்சை மிளகு சின்னதாக நறுக்கி சேர்த்துருக்கேன். இது காரத்துக்கு தேவையான பச்சை மிளகு, நீங்கள் கூடுதல் வேணாலும் சேர்த்துக்கிடலாம். அடுத்தது கொஞ்சம் கருவேப்பிலை இலைகள் வந்து இதில் சேர்க்குறேன். அடுத்ததாக நல்லா க்ளீனாக கழுவி எடுத்த கொத்தமல்லி இலைகளும் இதில் சின்ன சின்னதாக நறுக்கி நம்ம சேர்த்துக்கிடலாம். அடுத்தது கொஞ்சம் சீரகம், 1/4 டீஸ்பூன் அந்த அளவுக்கு வந்து சீரகம் சேர்க்கலாம். அடுத்தது 1/4 டீஸ்பூன் சோம்பு கூட சேர்க்கலாம். நம்ம அரைக்கும் போதும் சேர்த்தோம், முழுசாகவும் கொஞ்சம் சேர்க்குறோம். அடுத்தது பெருங்காயத்தூள் அவசியம், பெருங்காயத்தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இனி தேவையான அளவு உப்பு இதில் சேர்க்கலாம். எனக்கு 1/4 டீஸ்பூன் உப்பு கரெக்டாக இருந்தது. நம்ம எடுத்திருக்க அளவை பொறுத்து நம்ம உப்பு வந்து சேர்த்து நான் முதல்ல இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேன்.
அடுத்ததாக இதெல்லாம் மிக்ஸ் பண்ண பிறகு நான் 2 பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் உள்ளது சின்ன சின்னதாக நறுக்கி சேர்க்குறேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு துண்டு இஞ்சியும் கொஞ்சம் சதைச்சி நம்ம இதில் சேர்க்க போகிறோம். இஞ்சி வந்து சேர்க்கும்போது தான் இந்த வடைக்கு, கொள்ளு வடைக்கு வந்து சுவை வந்து அதிகமாக இருக்கும். அப்போது வெங்காயம் சேர்த்துட்டு நிறைய நேரம் வந்து நம்ம வெளியே வச்சுருக்க வேண்டாம். உடனே வந்து நம்ம வடையை வந்து தட்டி எடுக்க ஸ்டார்ட் பண்ணலாம், செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போது வெங்காயம் சேர்த்துட்டு ஓரளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதில் தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்த்தா வடை வந்து கரெக்டாக வராது. பாருங்கள், தண்ணி சேர்க்காம இதுதான் பதம். நம்ம ஒரு உருண்டை பிடிச்சி பார்க்கும்போது அந்த உருண்டை வந்து கரெக்டாக வரணும். அதை வந்து கொஞ்சம் இந்த மாதிரி ஒரே கையில் கூட நம்ம அமுக்கி செய்யலாம். இந்த மாதிரி ஒரு பதம் வந்ததுன்னா நம்ம பருப்பு வடைக்கு கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்குன்னு புரிஞ்சிக்கலாம். இனி நம்ம வடை செய்து எடுக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் வந்து சூடாக்கிட்டு தேவையான அளவு எண்ணெய் வந்து இதில் சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா சூடான பிறகு தான் நம்ம வடையை வந்து தட்டி போடணும். அது மறந்துடாதீங்க. எண்ணெய் நல்லா சூடாகிட்டு இந்த மாதிரி நம்ம ஒரு கையில் வச்சுட்டு இன்னொரு கையில் லைட்டாக அமுக்கி நம்ம போட்டாச்சுன்னா கரெக்டாக பருப்பு வடை ஷேப்பில் கரெக்டாக வந்துடும். அப்போது இந்த மாதிரி நம்ம செய்கிற சட்டியில் எவ்வளவு நிற்குமோ அவ்வளவு வந்து நம்ம வடை வந்து இதில் ஒரே டைமில் போடலாம்.
கொள்ளு வடை செய்யும்போது ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சாச்சுன்னா மேலே ஃப்ரை ஆயிரும், ஆனால் உள்ளே வந்து வேகாது. இப்போது இந்த மாதிரி ஒரு 2 நிமிஷம் ஆன பிறகு லைட்டாக வடையை வந்து திருப்பி விட்டுறலாம். அப்போது ரெண்டு சைடும் வந்து ஈக்குவலாக நமக்கு வடை வந்து வெந்து வரும். இப்போ பாருங்கள், வடை நல்லா வெந்து கிறிஸ்பியாக இருக்குது. இந்த சமயத்தில் நம்ம இந்த எண்ணெயை வந்து வடித்து விட்டுட்டு இதை எடுத்துடலாம். இந்த மாதிரி இருக்கிற எல்லா மாவையும் வந்து சின்னதாக தட்டி நம்ம வந்து கொள்ளு வடை செய்திடலாம். இப்போ நம்ம கிறிஸ்பியான கொள்ளு வடை, கிறிஸ்பி மட்டும் இல்லை, இந்த கொள்ளில் வந்து அதிக அளவு சத்துக்கள் வந்து நிறைஞ்சிருக்கு. பாருங்கள், சூப்பராக இந்த கொள்ளு வடை வந்து ஈஸியாக ரெடி ஆயிருச்சு. ரொம்ப கஷ்டமே இல்லை இது செய்கிறதுக்கு. உள்ளே எல்லாம் நல்லா வெந்து சூப்பராக இருக்குது. கொஞ்சம் ஆறுனா கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே செய்து பாருங்கள். அடுத்ததாக நம்ம தேங்காய் சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த தேங்காய் சட்னி வடைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கிடலாம். தோசை, இட்லி, ஆப்பம் இந்த மாதிரி எல்லா ஐட்டம்ஸுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
தேங்காய் சட்னி செய்கிறதுக்கு நான் மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். நான் வந்து இங்கே அரை மூடி தேங்காய் இதில் துருவல் எடுக்கிறேன். இப்போது தேங்காய் துருவலெல்லாம் எடுத்தாச்சு. 1/4 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், அதாவது வத்தல் மிளகு தூள், அப்புறம் அரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகுத்தூள், அப்புறம் 1/4 டீஸ்பூன் உப்பு. அதாவது உப்பு வந்து தேவையான அளவு, எனக்கு 1/4 டீஸ்பூன் சரியாக இருந்தது. 10 கருவேப்பிலை இலைகள், 2 சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் போடலைன்னாலும் பரவாயில்லை, ஒரு துண்டு இஞ்சி. அடுத்தது தேவையான அளவு தண்ணி விட்டு இதை வந்து நம்ம இப்போது நல்லா அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள், அரைச்சிட்டேன். ரொம்ப மை மாதிரியும் இல்லாமல் ரொம்ப கொரகொரப்பாகவும் இல்லாமல் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துருங்க. அடுத்தது ஒரு கடாய் சூடாக வச்சுருக்கேன். அதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் நம்ம கடுகு சேர்த்து கடுகு தாளிக்க வச்சிடலாம். கடுகு நல்லா வெடித்த பிறகு நம்ம 2 வரமிளகாய், அதாவது நான் வந்து காரம் வந்து கொஞ்சம் குறைச்சி எடுத்துருக்கறனால ஒரு பெரிய வரமிளகாயை பாதியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு 4-5 கருவேப்பிலை இலைகளும் சேர்த்துடலாம். அடுத்தது ஒரு 5 சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி இதில் சேர்க்கலாம். இதை நல்லா நம்ம வதக்கி விடுறோம். வெங்காயம் கொஞ்சம் ப்ரௌன் கலரில் ஆகிறது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுறலாம். அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த சட்னியை இதில் சேர்க்க போகிறோம். இனி இதை வந்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம தண்ணியும் சேர்த்துடலாம். மிக்சி ஜாரில் ஏற்கனவே தேங்காய் இருக்கும், அதில் வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதை தான் இதில் வந்து விட்டுருக்கேன். எவ்வளோ தண்ணி தேவையோ சட்னிக்கு அவ்வளோ தண்ணி சேர்த்துட்டு நம்ம இதை வந்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ பாருங்கள், ஒரு கொதி வந்து வந்தாச்சு. இந்த மாதிரி தண்ணி வந்து கொஞ்சம் கொதித்து வரும்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை வந்து நான் ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். சட்னி வந்து ரெடி ஆயிருச்சு. இந்த சட்னி வந்து கேரளாவில் ரொம்பவே ஸ்பெஷல். தோசை, ஆப்பம், இட்லி இந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் ஐட்டம்ஸ் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இந்த கொள்ளு வடையும் சட்னி ரெசிபியும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக எல்லோரும் வந்து இந்த ஈஸியான ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.